அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, 5ஆம் வகுப்பு தமிழ் 3ஆம் பருவம் இயல் 2ல நீதியை நிலைநாட்டிய சிலம்பு இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். இங்க பாருங்க, படிப்போம் சிந்திப்போம் எழுதுவோம் பகுதியில சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக. 1. புறாவிற்காக தன் உடலையே தந்த மன்னன். விடை சிபி மன்னன். 2. கண்ணகியின் சிலம்பு டேசால் ஆனது. விடை மாணிக்கம். 3. அறநெறி இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை அறம் கூட்டல் நெறி. 4. கால் கூட்டல் சிலம்பு இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது காற்சிலம்பு. தண்டித்தல் இச்சொல்லின் பொருள் ஒறுத்தல். அடுத்து கீழ்காணும் சொற்களை சேர்த்து எழுதுக. ஆ கூட்டல் ஊர் அவ்வூர். தகுதி கூட்டல் உடைய தகுதியுடைய. அடுத்து கீழ்காணும் சொற்களை பிரித்து எழுதுக. கள்வனல்லன். விடை இதை எப்படி பிரித்து எழுதணும்னா விடை என்ன கிடைக்கும்னா கள்வன் கூட்டல் அல்லன். செங்கோல் செம்மை கூட்டல் கோல். அடுத்து வினாக்களுக்கு விடையளிக்க. முதல் கேள்வி, கண்ணகிக்கு ஏற்பட்ட துன்பம் யாது? இதற்கான விடையை பார்க்கலாம். அதாவது கண்ணகிக்கு ஏற்பட்ட துன்பம் யாது? இதற்கான விடை இங்கே இருக்கு பாருங்க. கண்ணகியின் கணவனான கோவலன் பாண்டிய மன்னனால் தவறான தீர்ப்பளிக்கப்பட்டு கொல்லப்பட்டார். இதுவே கண்ணகிக்கு ஏற்பட்ட துன்பமாகும். இது முதல் கேள்விக்கான விடை. இரண்டாவது கேள்வி, புகார் நகரின் சிறப்புகள் யாவை? இதற்கான விடை, ஒரு புறாவுக்காக தன் உடலையே தந்த சிபி மன்னனும் பசுவிற்கு நீதி வழங்குவதற்காக தன் மகனை தேர்காலில் இட்டு கொன்ற மனுநீதி சோழனும் வாழ்ந்த சிறப்புக்குரியது புகார் நகரம் ஆகும். அடுத்து பாண்டிய மன்னனின் வெண்கொற்ற குடை வீழ காரணம் என்ன? விடை, பொற்கொல்லன் கூறியதை கேட்டு ஆராயாமல் கோவலனுக்கு தண்டனை அளித்தான் பாண்டிய மன்னன். ஆதலால் அவனுடைய வெண்கொற்ற குடை வீழ்ந்தது. இது மூன்றாவது கேள்விக்கான விடை. அடுத்து பாருங்க, மூன்று கேள்விக்கும் விடை பார்த்தாச்சு. அடுத்து சிந்தனை வினாக்கள். எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இந்த குறள் யாருக்கு பொருந்தும்? கண்ணகிக்கா, பாண்டிய மன்னருக்கா? சிந்தித்து விடை தருக. இதற்கான விடை பார்க்கலாமா? இதற்கான விடை, இந்த குறள் பாண்டிய மன்னருக்கு பொருந்தும். பாண்டிய மன்னன் பொற்கொல்லன் கூறிய பொய்யை உண்மை என நம்பி ஆராய்ந்து முடிவெடுக்கவில்லை. பிறர் சொல் கேட்டு பிழை செய்து விட்டான். ஆட்சி பொறுப்பில் மன்னன் இருதரப்பினரின் கருத்துக்களுக்கும் மதிப்பளிக்க வேண்டும். தீர விசாரிக்காமல் தீர்ப்பளித்து விட்டான். ஆகையால் இக்குறள் பாண்டிய மன்னருக்கே பொருந்தும். இந்த மாதிரி நம்ம விடை எழுதிக்கலாம்.
இப்போ அனைத்து கேள்விக்கும் விடை பார்த்தாச்சு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இயல் 2ல் துணைப்பாடம் பகுதி காணாமல் போன பணப்பை இருக்குது. இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய வினாக்களுக்கான விடைகளை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். கொஸ்டின் ஆன்சர்லாம் இருக்குது. நம்மளோட சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் பார்த்துக்குங்க. ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.